ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் அன்புடன் வாழ்த்துகிறேன். இந்த நாள் ஒரு ஓய்வு நாளாய் இருக்கிறபடியினால் நாம் எல்லோரும் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கிற ஒரு நாள். நம்முடைய எல்லா கவலைகளையும் கண்ணீரையும் ஆண்டவரிடத்தில் நாம் ஒப்புவித்து நாம் இருப்போமானால் ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுப்பார். ஆமென். ஒரு பாடலோடு நாம் இந்த ஜெபத்தை ஆரம்பிக்கலாமா? Praise God, hallelujah. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. நான் உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. நான் சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைய நாளில் என்னுடைய தலைப்பு நம் கவலைகளை போக்கும் ஆண்டவர். நம் கவலைகளை போக்கும் ஆண்டவர். லூக்கா எழுதின புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய் என்று. ஆமென். நாம் இன்றைக்கு அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பான சகோதர சகோதரியே, ஆமென், கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கு வீட்டுக்கு வீடு வாசற்படி இருப்பது போல் கவலை என்பது எல்லார் வீட்டிலும் இருக்கிறது. ஆமென். பிரச்சனை என்பது எல்லார் வீட்டிலும் இருக்கிறது. பிரச்சனைகளையும் கவலைகளையும் போக்குகிற நம்முடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு பார்த்தோமானால் குடும்ப பிரச்சனைகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். மகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். தன் பெற்ற மகனை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். கணவரை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். மனைவியை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். வருமான குறைவினால் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். கடன் பாரத்தினால் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நினைத்ததை வாங்க முடியவில்லையே என்கிற கவலை. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்கள் பாரத்தை என்மேல் வைத்து விடுங்கள் என்று. எனக்கு அன்பானவர்களே, நமக்கு இருக்கும் பாரங்களை அவர் மேல் வைத்து விட வேண்டும். நான் இன்றைக்கு 3 காரியங்களை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். முதலாவதாக, கவலையை போக்கும் கர்த்தரிடத்தில் வாருங்கள். கவலையை போக்கும் கர்த்தரிடத்தில் வாருங்கள். சங்கீத புத்தகம் 55:22 வாசிக்கிறோம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஆமென். கர்த்தர் மேல் நம்முடைய பாரத்தை வைக்க வேண்டுமா? ஆமென். சோதரம், உங்களிடத்தில் என்ன கவலையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தைரியமாய் ஆண்டவரிடத்தில் தெரிவியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பாராக. 1 பேதுரு 5:7 வாசிக்கிறோம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆண்டவர் நம்மை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். Praise God. ஆண்டவர் நம்மை விசாரிக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விசாரிக்கிறார். ஆமென். உங்களுடைய கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைக்க வேண்டும். ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். உங்களுடைய கவலைகளை எல்லாம் போக்க அவரால் முடியும். எனக்கு அன்பானவர்களே, ஆமென். முதலாவதாக கவலையை போக்கும் கர்த்தரிடத்தில் வர வேண்டுமாம். ஆமென். இரண்டாவதாக, மனம் திறந்து கர்த்தரிடத்தில் ஜெபியுங்கள். மனம் திறந்து கர்த்தரிடத்தில் ஜெபியுங்கள். உங்கள் கவலைகளை மனம் திறந்து கர்த்தரிடம் சொல்லுங்கள். தைரியமாய் சொல்லுங்கள். அவர் பூமியில் துக்கம் நிறைந்தவராய் இருந்தபடியால் நிச்சயமாகவே உங்கள் துக்கத்தை அறிவார். ஆமென். ஏசாயா புத்தகம் 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். ஆமென். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். நம்முடைய எல்லா விதமான மீறுதலுக்காக, நாம் செய்த அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டிருக்கிறார். ஆமென். அப்படிப்பட்ட தெய்வம்தான் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் நான் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதே போலவே ஆதியாகமம் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 3 முதல் 6 வசனங்கள் வரை நாம் வாசித்தோம் என்றால், ஆபிரகாம் தனக்கு பிள்ளை இல்லாத கவலையை மனம் விட்டு கர்த்தரிடம் சொன்னார். உடனே கர்த்தர், வானத்தின் நட்சத்திரம் போல் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு சொன்னார். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு ஒரு பிரச்சனை, பிள்ளை இல்லையே, எனக்கு ஒரு வாரிசு இல்லையே என்ற ஒரு பிரச்சனை ஆபிரகாமுக்கு வந்தது. அது நிமித்தமாய் ஆபிரகாம் மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் ஆண்டவரிடம் பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே, எனக்கு ஒரு பிள்ளையை கொடுங்க என்று. அதற்கு ஆண்டவர் சொல்கிறார், வானத்து நட்சத்திரத்தை போல உன்னுடைய சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு தருகிறார். ஆமென். மனம் திறந்து கர்த்தரிடத்தில் ஜெபியுங்கள். கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்வார். மூன்றாவதாக, வாக்கு தத்தங்களை பற்றி கொள்ளுங்கள். ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும் என்று நீதிமொழிகள் புத்தகம் 12:25 வாசிக்கிறோம். கிறிஸ்துவின் வாக்குத்தத்தங்களை எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதே. 2 கொரிந்தியர் 1:20 வாசிக்கிறோம். அவர் உரைத்த நல் வார்த்தைகளின் நிமித்தம் ஒன்றும் தவறிவிடவில்லையே. ஆமென். ஸ்தோத்திரம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் கேட்கிறார், உங்களுடைய எல்லா இருதய கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமென். ஸ்தோத்திரம். அவருடைய வாக்குத்தத்தங்களை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு போதுமானவராய் இருப்பார். கர்த்தரிடத்தில் விசுவாசம் வையுங்கள், கவலைகள் பறந்தோடி போகும். ஆமென். ஸ்தோத்திரம். மத்தேயு புஸ்தகத்திலே 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது. பிரியமானவர்களே, ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும்.
அந்தந்த நாளுக்கு அதின் அதின் பாடு போதும் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆமென். உங்களுடைய பாடுகள் அவருக்கு தெரியும், உங்களுடைய கவலைகள் அவருக்கு தெரியும். ஆமென். நீங்க சோர்ந்து போகாம கர்த்தரிடத்தில் முதலாவதாக கவலையை போக்கும் கர்த்தரிடத்தில் வர வேண்டும். இரண்டாவதாக மனம் திறந்து கர்த்தரிடத்தில் ஜெபிக்க வேண்டும். மூன்றாவதாக அவருடைய வாக்குத்தத்தங்களை பற்றி கொள்ள வேண்டும். இந்த அருமையான ஓய்வு நாளிலே இந்த மூன்று காரியத்தை கர்த்தர் பேசியிருக்கிறார். நீங்கள் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய் என்று லூக்கா 10:41 வாசித்தோம் அல்லவா? ஆமென். உங்களுடைய கவலைகளையும் கண்ணீரையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிறதான பரலோக பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்பா, உம்முடைய ஜனங்களுடைய எல்லா கவலைகளையும் கண்ணீரையும் என் தேவனே அறிவீர். ஆண்டவரே, இந்த ஓய்வு நாளிலே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களுக்கு எல்லா தேவைகளையும் சந்திக்கும்படியா ஜெபிக்கிறேன். அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அப்பா, இன்றைய நாளிலே உம்முடைய தேவ சபைகளிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு ஊழியரையும் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துங்க. ஆண்டவரே, அநேக சபைகள் அபிஷேகமாய் ஆண்டவரே நிரம்பத்தக்கதான கிருபையை கொடுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய சபைகளிலே எந்த தடையும் ஏற்படாதபடிக்கு, பிசாசானவன் உள்ளே வராதபடிக்கு கர்த்தருடைய கரம் ஒவ்வொரு சபையில் மேலே இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு ஊழியரையும் பயன்படுத்தும். ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இந்த நாளை அமேன் சோதரம் எல்லோரும் மகிமையாய் அனுபவிக்கட்டும். கர்த்தர் நீரே பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன்.